வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு KSradhakrishnan அவர்களின் KSR voice சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
இப்போ எனக்கு என்ன வேடிக்கைனா, திருவிக்காவுடைய படம் சத்தியமூர்த்தி பவனில் இருக்கின்றது, அதே இடத்தில் செல்வ பெருந்தகை படமும் வைக்கப் போகிறார்கள் என்றால் என்னத்தை சொல்ல? செல்வ பெருந்தகையும் திருவிக்காவும் ஒன்றா? செல்வ பெருந்தகையும் காமராஜர் ஒன்றா? செல்வ பெருந்தகையும் கக்கனும் ஒன்றா? இப்படி கேடுகட்டு காங்கிரஸ் போய்விட்டதே. அதனால தான் உண்மையான காங்கிரஸ் தொண்டர்கள் பலர் இன்றைக்கு காங்கிரஸில் இல்லை. 60, 70, 80 இருந்த காங்கிரஸ் தொண்டர்கள் இன்றைக்கு இல்லை. இன்றைக்கு வியாபாரம் ஆகிவிட்டது காங்கிரஸ். ப. சிதம்பரத்துக்கும் காமராஜருக்கும் சம்பந்தமே கிடையாது. அவர் C.Subramaniam மூலியமாக காங்கிரஸ் கட்சிக்குள் வளர்ந்தார். இப்படியாக காங்கிரஸ் இருக்கிறது. தமிழ்நாட்டில் மூத்த காங்கிரஸ் தலைவர் யார்? எல்லாமே அந்த கட்சியை விட்டு வெளியே வந்துட்டாங்க. நெடுமாறன் வெளியே வந்துட்டார், SR Balasubramaniam வெளியே வந்துட்டார். இப்போ அங்கே இருக்கவங்க காங்கிரஸ்காரர் பல்வேறு கட்சியிலேருந்து போனவங்க, பழைய ஆட்கள் யாருமே இல்லை. பழைய காங்கிரஸ்காரர் திருவிக்கான்னு ஒருத்தர் இருந்தார் தெரியுமானா எனக்கு தெரியாது. அவர் தான் முதல் காங்கிரஸ் கமிட்டி தலைவரியா திருவிக்கா. சேலம் வரதராஜ நாயுடுன்னு தெரியுமான்னு கேட்டால் எனக்கு யாரும் தெரியாதே. சேலம் வரதராஜ நாயுடு தாயா? இல்லைன்னா காமராஜர் முதலமைச்சர் ஆயிருக்க மாட்டாரியா? C.Subramaniam Kamarajar போட்டியிட்ட போது சேலம் வரதராஜ நாயுடு தேர்தல் அதிகாரி. அப்போ நேரு உயிரோடு இருக்கின்றார். அது அன்றைக்கு பார்வையாளர் வந்தவர் யார் என்றால் Indiragandhi. Indiragandhi அந்த தேர்தலுக்கு பார்வையாளர், தேர்தல் அதிகாரி சேலம் வரதராஜ நாயுடு, தமிழ்நாடு பத்திரிகையை நடத்தியவர். அவர் பேரே வெளியே வர மாட்டேங்குது. வைக்கம் போராட்டத்தில் அவர் தான் முக்கிய காரணம். periyar பேர் வருகிறது, அவர் பேர் வரல. சேர்மகாதேவி அந்த ஆசிரமம் இரண்டு வகையான உணவு உட்கொள்ளக்கூடிய வகையில் இரண்டு பிரிவுகள், அதாவது பிராமின் நான் பிராமின் பிரித்து விடுகிறார்கள் என்ற பிரச்சனை periyar எழுப்பினாரே, அதற்கு மூல காரணமே சேலம் வரதராஜ நாயுடு. சேலம் வரதராஜ நாயுடு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர். அவருக்கு கீழே தான் EVR Ramasamy Naicker Periyar செயலாளர், அவர் கீழே தான். ஆனால் அவர் பேர் வெளியே தெரிய மாட்டாங்க. இதுதான் தமிழ்நாட்டிலங்க. உழைச்சவனவனாக இருப்பான், உழைக்காதவன் பேர் வெளியே தெரியும். இப்போ அண்ணாவை பற்றி யாராவது நினைக்கிறாங்களா? அண்ணா இல்லைன்னா திமுக கிடையாது, அண்ணா இல்லைன்னா திமுக கிடையாது. இன்னைக்கு அவர் நிறுவன கட்சியில் பல பேர் அனுபவிக்கிறாங்க. அண்ணாவுடைய மகன் இறக்குறாரே டாக்டர் பரிமளம், கிணத்துல விழுந்து, அந்த வீட்டு கூட இன்னைக்கு ஆட்சியில் அவரால் அனுபவிச்சவங்க ஒருத்தர் வரல, kalaingar கூட வரல. பரிமளத்துக்கு ஒரு ராஜ்யசபா கொடுத்துருக்கலாம்ல, யாரோ கொடுக்க இல்லையா? எனக்கெல்லாம் கொடுக்க வேண்டிய கடமை கலைஞருக்கு இருக்கு. கடன் பட்டிருக்காங்க kalaingar குடும்பம், stalin கடன் பட்டிருக்காரு. எனக்கு அந்த கடனை அவர் தீர்க்கலை. நான் தெளிவாக சொல்வேன், stalin எங்கே பார்த்தாலும் அவர் வணக்கம் போட்டால் நான் வணக்கம் போட மாட்டேன். அவர் வேணா தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக இருக்கலாம், அவரை பற்றி எனக்கு முழுமையாக தெரியும். அதனால் பகட்டோடும் பொய்யான ஒரு பந்தாவோடு இருப்பது நல்லதல்ல அரசியலில். நான் பார்த்த, நான் படித்த, நான் அறிந்த, நான் பார்த்த தலைவர்களெல்லாம் நேர்மையான தலைவர்கள். அதே போக்கில் நான் இருந்துவிட்டு என் காலம் முடியும் வரை இப்படியே இருந்துவிட்டு எனக்கு பதவி வேண்டாம், தகுதியே தடை என்ற நிலையில் பதவி வேண்டாம். இப்படி எங்களுடைய பயணம் இருந்தது. நெடுமாறன் அவர் மத்திய அமைச்சராக இருக்க வேண்டியவர், இந்திராவுக்கு நெருக்கமானவர், தமிழ்நாட்டில் காங்கிரஸ் தலைவராக இருந்திருக்க வேண்டியவர், திருவிக்கா மாதிரி அவரை இருக்க விடலையே. பண்ணையார்கள், மூப்பனார் போன்ற பண்ணையார்கள், மிராஸ்தார்கள், பூஸ்வாக்கள். அவர் வசதியான ஆள் தான் நெடுமாறன், சாதாரண ஏழை கிடையாது. அவருக்கும் நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் உண்டு மதுரை மாவட்டத்தில். ஆனால் அவரை வந்து நல்ல நேர்மையாளர், ஒரு சிந்தனையாளர். காங்கிரஸ் கமிட்டி அவரை உதறிவிட்டதே. இந்திராவை காப்பாற்றியவராச்சே மதுரையில் திமுக கல்லை விட்ட போது அன்னைக்கு அந்த கல்லடியெல்லாம் அவர் தலையில பட்டது, இந்திரா மேலே படலையே, Indiragandhi மேலே. இன்றைக்கும் Indiragandhi அவர் மேலே எப்பவும் பாசம் வச்சிருப்பார். கட்சியை விட்டு வெளியே போன பிறகும் டெல்லியில் சஞ்சய் காந்தி இறந்தார், பார்க்க போகும்போது அப்படி அந்த அம்மா கவலையோடு இருந்தாலும் எப்படி இருக்கீங்க எது இருக்கீங்கன்னு கேட்டார். மூப்பனாரை விட அவரிடம் முகம் கொடுத்து பேசினார். கருப்பையா மூப்பனார் தன்னுடைய ஆதரவாளை வச்சுக்கொண்டு ஒரு பந்தா பண்ணினார். பிற்காலத்தில் அவரை நான் பார்க்க போயினோம், நெடுமாறன் நானும். அப்போ சிவசங்கரி இருந்தார்கள் பக்கத்தில் மருத்துவமனையில். யார்? கருப்பையா மூப்பனார். அவர் அப்போது மிகவும் அவருடைய வாழ்க்கையின் கடைசி காலம். அப்போ அவர் கண்ணீர் விட்டு அழுதார் நெடுமாறன். நீங்களும் நான் இருந்தால் காங்கிரஸை வளர்த்திருப்போமே, நான் தப்பு பண்ணிட்டேனேன்னு சொன்னார். இது நடந்தது உண்மை. இன்றைக்கு நெடுமாறன் இருக்கிறார், கேட்டுப்பார்கள். ஆனால் கடைசியில் சாகும்போது எல்லாருக்கும் அந்த சிந்தனை வரும். இது எதுக்கு சொல்கிறேன்னா, பல பேர்களை இங்கே சொல்ல முடியாது. சொன்னால் அவங்களுக்கு சொன்னாப்புல நீங்கள் என்ன பேசி கட்சி ஆரம்பிச்சீங்க? வாரிசு அரசியல் கூடாது, நேர்மையாக இருக்கணும், லட்சியத்தில் உறுதி, பொது வாழ்க்கையில் தூய்மை என்று பேசிவிட்டு இன்று மெய்க்காப்பாளராக இருப்பேன், stalin உக்கு மெய்க்காப்பாளருக்கு சேவனா, என்னைய கேவலம் இல்லையா? நான் பல்வேறு கட்சியில் மாறி வந்தான். எந்த கட்சியிலும் நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சராகவில்லை. அந்த கட்சியை கட்டும்போது ஒரு கூடு கட்டுறதுல பறவை கூடு கட்டும்போது அந்த கூடு கட்டுவதற்கான குச்சில்களை தேடிக்கொண்டு வந்து அதில் சேர்த்தவன், கட்டியவன். ஆனால் அந்த கூட்டை விட்டு வெளியே வரும்போது எந்த குச்சியும் நான் எடுத்துக்கொண்டு வரவில்லை. எனக்கு உரிமையான குச்சிகள் உண்டு, எடுத்துக்கொண்டு வரல. நான் வந்து விட்டேன். அசால்ட்டாக வருவேன். kalaingar ரைட்டா, stalin நான் மதிக்கிறதே கிடையாது. வைகோவுக்கு மனசாட்சி இருந்தால் வைகோ மனசாட்சி சொல்லும் நான் பட்ட பாடுகள். இன்றைக்கு அவர் பையனுக்கு தெரியாது, ஸ்கூலில் படிச்சுட்டு தான் அந்த பையன். இப்படி தான் தமிழ்நாடு அரசியல் இருக்குது. இந்த அரசியல் கிட்டத்தட்ட 91 சீரழிந்து விட்டது. இதில் என்ன செய்ய முடியும் சொல்லுங்க? இந்த போக்கு நல்லதா? அதனால தான் தனியாக பூஸ்வாக்கள், மிராஸ்தார்கள், பண்ணையார்கள், நானும் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன், எனக்கு நிலங்கள் உண்டு. ஆனால் அதை கருப்பையா மூப்பனார் காட்டிய விதம் காங்கிரஸ் கமிட்டி எங்களை வேதனைப்படுத்தியது. திண்டிவன ராமமூர்த்தி நெடுமாறனுடைய நண்பர் தான். ஆனால் நண்பராக நெடுமாறனுக்கு இல்லை, அவர் இல்லை. இன்னைக்கு அவரை பற்றி பேசக்கூடாது. வாழப்பாடி ராமமூர்த்தி கடைசி வரைக்கும் என் கூட வரலைன்னால் கூட அவர் அண்ணன் நெடுமாறனை மதிச்சார். அதாவது ஆத்தூர் MP Subramaniam அவர் யார் என்றால் அண்ணா 15 எம்எல்ஏக்களோடு வெற்றி பெற்றார் இல்லையா, முதல் முறையாக திமுக துவங்கியுடன் தேர்தலை சந்திப்போம் என்று அதில் வெற்றி பெற்றவர் MP Subramaniam. அவருக்கு அண்ணாவுக்கு நிகரானவர். சம்பத்தோடு வெளியே வந்தார். அவரும் கவிஞர் கண்ணதாசனும் அவர்லாம் நெடுமாறனை மதிப்பார். நெடுமாறன் ஆரம்ப திராவிட முன்னேற்ற கழகத்தில் மாணவர் நிலையில் இருந்தவர். எஸ்.டி. somasundaram, பண்ருட்டி ராமச்சந்திரன் போன்றுள்ள சக மாணவர்கள் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் அண்ணாவை முதன் முதலாக அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் அழைத்து சென்று கூட்டத்தை கோகலே காலில் நடத்தியவர் நெடுமாறனும் பண்ருட்டி ராமச்சந்திரனும் எஸ்.டி. சோமசுந்தரமும். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் அண்ணாவை விடவில்லை. அப்படிப்பட்ட திராவிட இயக்கத்தை வளர்த்தவர், நாற்றாங்காலில் இருந்தவர் நெடுமாறன். சம்பத்தோடு வெளியேறினார், காங்கிரஸில் சேர்ந்தார், காமராஜருடைய பாதையில் பயணித்தார். காமராஜருக்கு நம்பிக்கையான தளபதி, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு தலைவராக நீங்கள் இருங்கள் என்று சொல்லும்போது காமராஜரே அவர் இருக்கலாம், அவர் களப்பணி ஆற்ற வேண்டும், பாதி நாள் சென்னையில் இருக்க முடியாது என்று காமராஜரே சொன்னார். பிற்காலத்தில் நெடுமாறனுக்கு நல்ல வாழ்க்கை உண்டு. அப்படிப்பட்ட ஒரு காங்கிரஸிலிருந்து வெளியேற்றப்பட்டார். Indiragandhi க்கு அதில் வருத்தம் உண்டு, நரசிம்மராவுக்கு வருத்தம் உண்டு. பிரியரஞ்சன் தாஸ் முன்சி இன்னைக்கு அவர் மூத்த தலைவர் காங்கிரஸ், இவங்கெல்லாம் எங்க கூட இருந்தாங்க. அன்றைக்கு நெடுமாறன் வெளியேற்றப்பட்டதுக்கு காரணம் கருப்பையா மூப்பனாரும் பிரணாப் முகர்ஜியும் AR ஆண்டுலையும் வசசாத்தையும் இவங்க தான் பண்ணாங்க. சப்ளை அண்ட் சர்வீஸில் அவங்களெல்லாம் நெடுமாறனை ஓரங்கட்டினார்கள். அன்றைக்கு அத்தனை தலைவர்கள், அகில இந்திய தலைவர்கள், இந்திரஜித் யாதவ், அதே மாதிரி நான் சொன்னேன் ரஜினி படேல், சரத்பவார், இவங்கெல்லாம் நெடுமாறனுடைய A.K. Antony, இவங்கெல்லாம் நெடுமாறனுக்கு ஆதரவாளர் காங்கிரஸில். சாதாரண நெடுமாறன் நினைக்கிறாங்க. இன்னைக்கு சரத்பவார் பெரிய தலைவராக இருக்கார் இல்லையா, அவரோட ஒரு வயசுல மூத்தவர், சரிசமமாக பேசுவார். A.K. Antony அன்னைக்கு காங்கிரஸ் கமிட்டியில டி திவாரி வந்து இளைஞர் காங்கிரஸ் தலைவர். என்.டி. திவாரி ஆந்திரா கவர்னராக இருந்தார் இல்லையா, உத்தரப்பிரதேசத்துடைய முதல்வராக இருந்தார் இல்லையா, மத்திய அரசின் வெளியுறவு அமைச்சராக இருந்தார் இல்லையா. என்.டி. திவாரி காங்கிரஸ் இளைஞர் காங்கிரஸ் தலைவர். அந்த சூழ்நிலையில் நெடுமாறன், அதாவது ஆந்திர பிரதேசத்தில் Y.S.RajasekharaReddy, ChandrababuNaidu far junior, அங்கே கர்நாடகத்தில் குண்டுராவ், கேரளத்தில் A.K. Antony, இவங்கெல்லாம் சரிசமமாக சகோதரர்களோடு அன்றைக்கு இருந்தவர்கள். நெடுமாறன் வரலாறு தெரியாமல் பேசாதீர்கள். அவர் ஒருவே காமராஜர் சொன்னார், 71 தேர்தல் என்று நினைக்கின்றேன். அன்றைக்கு எம்ஜிஆர் பிரச்சாரம் தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்றது. kalaingar சைதாப்பேட்டை தொகுதியில் போட்டியிடுகின்றார். அவரை எதிர்த்து அருமை சகோதரர் குடந்தை ராமலிங்கம் காங்கிரஸ் ஸ்தாபன காங்கிரஸ் வேட்பாளராக அங்கே சைதாப்பேட்டை தொகுதியில் போட்டியிட்டார். kalaingar தொகுதியை விட்டு வெளியே போகவில்லை, சைதாப்பேட்டை தொகுதியை விட்டு. எம்ஜிஆர் தான் தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரம் பண்ணார் 71 பொது தேர்தல் அண்ணா இறந்த பிறகு. அப்படி பிரச்சாரம் பண்ணும்போது மதுரையில் காமராஜர் பேசுகிறார், நான் இருக்கின்றேன். அதற்கு முதல் நாள் யாரோ திமுக காரர் இங்கே ஒருத்தர் நிற்கின்றார், அனமதேயம் முகவரி இல்லாதவர் என்று பேசிவிட்டு சென்று விட்டார் என்று இது காமராஜர் பேசுகிறார் மதுரை கூட்டத்தில். PazhaNedumara, அன்றைக்கு பல நெடுமாறன் இல்லை, பா நெடுமாறனுடைய முகவரி எழுதிக்கோ, அனமதேயம் சொல்லியிருக்கோ, சொல்லியிருக்க. நீ அனமதேயம் முகவரி இல்லைன்னு சொல்லிக்கோ, எழுதிக்கோ. பா நெடுமாறன் MA பட்டதாரி, பழனியப்பனாருடைய புதல்வர். இந்த பழனியப்பனார் தான் மதுரை திருவள்ளுவர் மன்றத்தை துவக்கியவர். இன்றைக்கு அதில் பல்வேறு இலக்கிய நிகழ்ச்சிகள் நடக்கின்றன. தமிழ்நாடு முழுவதும் அந்த மன்றத்தை பாராட்டுகின்றது. அதே மாதிரி முருகனின் அறுபடை வீடான பழமுதிர்ச்சோலையை PT Rajan, அதாவது பழனிவேல் ராஜன் ஓடு சேர்ந்து அவருடைய தந்தையார் பழனியப்பனார் உருவாக்கினார் அழகர் கோவிலில் 6வது படைவீடை. அதை விட ஒரு பண்பான ஒரு மதுரையில் முக்கியமான குடும்பத்தில் பிறந்தவர். கேட்டுக்கோ, காமராஜர் தலைமையில் என் தலைமையில் அமையும் தமிழக அமைச்சரவையில் இந்த மாவட்டத்தை கக்கனை போல உள்துறை அமைச்சர் என்று குறித்துக்கொள் என்று சொன்னார் காமராஜர் நெடுமாறனை பற்றி. இப்படி அவரோடு நான் பயணித்துள்ளேன். நேர்மையின் முகம், நான் பார்த்த தலைவர்களின் நேர்மையின் முகம். எனக்கும் பல நெடுமாறனுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? இன்றைக்கே பலருக்கு அவருக்கு தெரியல, வயசாயிருக்கலாம் தெரியல. அவர் அந்த காலத்தில் அவருக்கு காரு, அம்பாசிடர் கார், பழைய கார், அப்போ ஏசியெல்லாம் கிடையாது. அவர் கார் போச்சுன்னா அந்த மதுரை மாவட்டத்திலேயோ தென் மாவட்டங்களில் கிட்டத்தட்ட அத்தனை பேர் வந்து அவரோட பேசுவாங்க. அப்படி பெருந்தலைவர் காமராஜருக்கு நம்பிக்கை நட்சத்திரமாக தளபதியாக இயங்கினார். கன்னியாகுமரியில் நடந்த நாகர்கோவில் கன்னியாகுமரி இடைத்தேர்தலில் பெருந்தலைவர் காமராஜர் நாடாளுமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிடுகின்றார். அதற்கு பொறுப்பாளர் நெடுமாறனும் தூத்துக்குடி APC Veerabahu தான். பணத்தை அவர் பார்த்து கொண்டார், நிர்வாகத்தை நெடுமாறன் பார்த்து கொண்டார். குமரி அனந்தன் இத்தனைக்கும் அன்னைக்கு அந்த நாகர்கோவில் பகுதியை சார்ந்தவர். அவர் பிரச்சாரத்துக்கு மட்டும் பண்றார். இதே நெடுமாறனுக்கு நன்றாக தெரியும், குமரி அனந்தனை அந்த அளவு தலைவர் காமராஜர் பெருசாக எடுத்துக்கொள்ள மாட்டார். என்னன்னா, கடலூர்ல இளைஞர் காங்கிரஸ் மாநாடு நடக்கின்றது. அந்த சென்ட் ஆன் ஸ்கூல் இருக்கு இல்லையா, அந்த கிரவுண்ட், பெரிய கிரவுண்டு போகிற பாதையிலே இருக்கும், ரோட்டுக்கு கீழ்புறம். அப்போது ஏதோ ஒரு தவறு நடந்து வச்சுன்னு உடனே குமரி அனந்தனை இளைஞர் காங்கிரஸ் தலைவர் பதவியிலிருந்து நீக்கிட்டு மேடை விட்டு கீழே இறக்கினார் காமராஜர். உடனே பசுபதி தனராஜை இளைஞர் காங்கிரஸ் தலைவர் என்றார். அப்போதும் நெடுமாறன் போய் பெருந்தலைவர் காமராஜரிடம் சமாதானம் பண்ணி, நெடுமாறன் சமாதானம் பண்ணி குமரி அனந்தனை நல்ல விதமாக காமராஜரிடம் சேர்த்து விட்டது அவர்தான். அதே போல் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி பொதுச் செயலாளர் அறிவிப்பு செய்து விட்டார்கள். நெடுமாறன், திண்டிவன ராமமூர்த்தி, தண்டாயுதபாணி என்று, தண்டாயுதபாணி பிற்காலத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர், வேலூர் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர், இவங்களெல்லாம் அறிவிச்சிட்டாச்சு. ப. ராமச்சந்திரன் தலைவர், குமரி அனந்தனை பொதுச் செயலாளராக போடலை. உடனே அவர் மதுரையில் இருக்கார் நெடுமாறன். ஃபோன் பண்ணி என்ன பிரதர் என்னை போடாம விட்டார். மறுநாளே அவர் வந்து காமராஜரிடம் சொல்லி, ஆயிரம் தான் இருக்கட்டும், நீங்கள் அவரையும் பொதுச் செயலாளர் கூட போடுங்க, எங்கள் டீமில் போடுங்கன்னு சொல்லி போட்டு அவர் பொதுச் செயலாளர் ஆக்கினார். இது தமிழிசைக்கு தெரியுமான்னு தெரியாது. இவ்வளவு அவருக்கு ஒரு நட்புக்காக இருந்தார். குமரி அனந்தன் உடைய நட்புக்காக தான். குமரி அனந்தன் அந்த அளவு அவருக்கு பெருமை செய்யவில்லை நெடுமாறன். இதெல்லாம் நடந்த விஷயம். இது சொல்லணும், வெளிப்படையாக சொல்லணும். இருக்கிறாங்க இல்லை, வரலாற்றை பதிவு செய்ய வேண்டும்ங்கிறதுக்காக இந்த KSR voice. அனைவருக்கும் வணக்கம். அடுத்த கட்டத்தில் நாம் பார்ப்போம். நன்றி.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் KSR voice சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.